எல்லோரும் Arattai ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன், ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. வாட்ஸ்அப் மாதிரியே அப்படியே சூப்பராக இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே Arattai ஆப்பில் இருக்குது. Zoho நிறுவனத்தின் ஃபவுண்டர் ஸ்ரீதர் வேம்பு தான் இந்த ஆப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்ரீதர் வேம்போட சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசியை தலைமையிடமாக கொண்டு இந்த Zoho நிறுவனத்தை வந்து நடத்திட்டு வர்றாங்க. ஒரு தமிழர் உருவாக்கிய ஆப்பை தமிழர்களாகிய நாம் சப்போர்ட் பண்ணாமல் வேறு யார் சப்போர்ட் பண்ண முடியும்? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுற மாதிரி இதில் கால் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கலாம். வாய்ஸ் நல்லா கிளியராகவே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு இதை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் இது என்னன்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு இது ரீச் ஆகவே இல்லை, என்னன்னு கூட தெரியலை. ஸோ எனக்கே இப்போ இந்த ரீசனாக தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, யாருக்குமே தெரியலை. ஸோ இப்போ தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் எல்லோரும் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க.